அவல் கொழுக்கட்டை நம்ம வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் வதக்கிட்டு அதில் வந்து ஒரு பாதி எடுத்து வச்சுருக்கேன் நான். ஏன்னா நம்ம வந்து தக்காளி கடையிலோ இல்லை தயிர் பச்சடியோ பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு மிச்சமானதை வந்து ஊற வச்சு அவளோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா கொழக்கட்டையாட்ட பிடிச்சி நம்ம வந்து ஸ்டீம் பண்ணிடணும். அப்போ வந்து கம்மி ஆயிலில் நமக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தை வச்சு அதில் நம்ம வந்து கொழக்கட்டையாட்ட பண்ணி நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு மிச்சமான அந்த மீதி அந்த வெந்த வெங்காயத்தோடு சேர்ந்து நல்ல தக்காளியை மைக்ரோவேவில் ஒரு நாலு தக்காளி பெருசாக இருக்காது, நல்லா வேக வச்சு நல்லா கடைஞ்சி அதோட மிக்ஸ் பண்ணிட்டேன். அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காய் வேணும்னா நீங்கள் கத்திரிக்காயில் கூட நீங்கள் கடைஞ்சிக்கலாம் முடியும். ரொம்ப சூப்பரோ சூப்பர். ஸ்டீம்டு அவல் உப்புமா அண்ட் தக்காளி கடையல் எக்ஸலண்ட்டு. கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு வந்து அவலில் வந்து நீங்கள் கேரட்டெல்லாம் போடுறேன்னா கேரட் போட்டுக்கலாம், பீன்ஸ் போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு வேணுன்னா நல்லாவே அதை வந்து ஆரோக்கியமாக கொடுக்க முடியும். நான் தயிர் சேர்த்து தயிர் பச்சடி பண்ணலான்ட்டு இருந்தேன். ஆனால் தயிர் இன்னைக்கு காலங்காத்தால சேர்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு இது மட்டும் க தக்காளி மட்டும் கடைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி ஆவி பண்ணால் எப்பொழுதுமே உடம்புக்கு நல்லது. அவல் உப்புமா பண்ணால் எக்கச்சக்க ஆயில் ஆகும், ஆனால் டேஸ்ட்டுக்கு வேணும்னா. ஆனால் இதுனா கம்மி ஆயில் தான், உடம்புக்கு சூப்பர். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள்.